ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பாருங்கள். சமைக்கிறது மட்டும் இல்லை, சாப்பிட்றது அன்றைக்கி விருந்து எங்கள் வீட்டில்
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய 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 இறாலுன்னு. இது எல்லாமே எவ்வளோன்னா நூற்றி ஐம்பது ரூபா அந்த இறாலு. அது கூட வந்து சின்ன நண்டு வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க நண்டு
நண்டு இறால். இப்போ இதை என்ன செய்ய போகிறேன் சார்?
சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம வந்து ரச சாப்பாடு, ரசமும் சாப்பாடும் வச்சாச்சு. அதுக்கு தொட்டுக்க தான் இது வந்து இறால் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம்.
ஆ
அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கேன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, உப்பு, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி
அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கு பதில் மீன் வறுவல் மசாலா போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சீ ஃபுட்ஸுக்கு.
சரி எந்த ஃபுட்டோ ம் போட்டாச்சு.
இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம். ஆ
ம் அதெல்லாம் இதில் தூக்கி போட்டு ஊற விடணும்.
போடு போடு போடு. அது எடுத்து போட்டிங்கன்னா தானே ஈரத்தோட சேர்த்து இது பண்ண முடியும்.
அதான் அந்த வரேன். இப்போ இந்த இறால் இதெல்லாமே வந்து நண்டு இதெல்லாம் தண்ணி இல்லாமல் எடுத்து இதில் போட்டுருவோம்.
நண்டு நண்டு சிக்ஸ்டி ஃபைவ், இறால் சிக்ஸ்டி ஃபைவ்.
ரெண்டுமே இருக்குது.
நண்டை உடச்சி போடுறியா அப்படியே போடுறியா?
அப்படியாண்ணா
ம் சரி போடு, எப்படி ஒன்று. ரசம் சாப்பாடு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருக்குன்னு கா காம்பினேஷன் செம்மையாக இருக்கும்.
இறால் சிக்ஸ்டி ஃபைவ் காம்பினேஷன்.
ஓகே, ரெடி பண்ணு. ஊற போடுறியா எல்லாத்தையும் பிசைஞ்சு?
ம் இப்போ இதை எல்லாத்தையும் பிசைஞ்சு ஊறட்டும்.
ம்
ஒரு ஊ அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிஷா வந்து வெளியில் எடுத்துகிட்டு வாய். உள்ளே கரண்ட் இல்லைங்க, கரண்ட்டு போயிடுச்சு. நிஷா வந்து சூப்பராக பாதி இது பொரித்து எடுத்துட்டா. இனிமேல் வந்து அடுத்தது பொரிச்சும் எடுக்க போகிறா. தின்னு பாரு நிஷா, டேஸ்ட்டு பாரு. ரிவ்யூ பார்க்கவே மாட்டேங்கிற, ரிவ்யூ பாரு எப்படி இருக்கு. இன்னும் பாதி இது பொரிக்காமல் இருக்குது, கரண்ட்டு போயிடுச்சு.
சூப்பர்.
வாய் ஊறுதுடி எனக்கு.
ஆ மொறு மொறு அம்மா டேஸ்டாக
ரசம், தக்காளி ரசமா என்ன ரசம்?
புளி ரசம்.
புளி ரசமும் ப்ரான். ஓகே ஓகே, சாப்பிடுவோமா நம்ம?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு.
பாய்.
நாங்கள் சாப்பிட போகிறோம் ரசமும்.
நீங்களும் உங்கள் வீட்ல மதிய சாப்பாடு என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து மதியம் சாப்பாடு சாப்பாடு ரசம், இறாலு, நண்டு. உங்கள் வீட்டில் என்ன கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம் ஓகே, பாய்.
பாய்.